நடத்தும் தனியார் பள்ளியில் 25% ஏழை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது சட்டம். ஆனால் கிறிஸ்தவ முஸ்லிம்கள் நடத்தும் பள்ளிகளுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. ஹிந்து நடத்தும் யூனிவர்சிட்டியில் 69% இடஒதுக்கீடு கட்டாயம். ஆனால் முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் நடத்தும் யூனிவர்சிட்டியில் 69% இடஒதுக்கீட்டை கடைபிடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஹிந்து நடத்தும் இன்ஜினியரிங் மெடிக்கல் காலேஜில் குறிப்பிட்ட சீட்டை அரசுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஆனால் முஸ்லிம் கிறிஸ்தவ கல்லூரிகளில் அரசுக்கு சீட் கொடுக்க வேண்டிய கட்டாயமில்லை. ஹிந்து நடத்தும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் பணியில் சேர்வதற்கு டெட் அவசியம். ஆனால் இந்த சட்டம் கிறிஸ்தவ மற்றும் முஸ்லிம்கள் நடத்தும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் பணியில் சேர்வதற்கு டெட் தேவையில்லை. ஹிந்து நடத்தும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மகாபாரதம், ராமாயணம் நடத்த முடியாது. அப்படி நடத்தினால் நடுநிலையாளர்கள் பொங்கி எழுவார்கள். ஆனால் கிறிஸ்தவ மற்றும் முஸ்லிம்கள் நடத்தும் பல அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பைபிளும் குரானும் படிக்கப்படும். ஹிந்து கோவில் உண்டியல் பணம் அரசுக்கு சொந்தம். ஆனால் முஸ்லிம் கிறிஸ்தவ கோவில் பணம் அவரவருக்கு சொந்தம். இந்த செய்தி எத்தனை பேருக்கு தெரியும்? இது பெரும்பான்மை இந்துக்களுக்கு இழைக்கப்படும் அநீதி என்று நீங்கள் கருதினால் அனைத்து இந்துக்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்கள். நடுநிலை பேசும் இந்துக்களை விழித்துக் கொள்ளுங்கள்.